Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் உன் ஜனமாகிய எகிப்தியருக்கும் நான் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவேன் என்று பார்வோனிடத்தில் சொல்லும்படி மோசேக்கு சொல்லுகிறார். கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். அதே தேசத்தில் அதே பகுதியிலே குடியிருக்கிற எகிப்திய ஜனங்களுக்கு பத்து விதமான வாதைகளும், அதே இடத்துல குடியிருக்கிற அதே தேசத்தில் குடியிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த விதமான வாதைகளும் இல்லாதபடி ரெண்டு ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணினார் நம்முடைய ஆண்டவர். வாதையினாலே எகிப்தியர்கள் தத்தளிக்கிறார்கள். ஆனால் அதே இடத்துல அதே தெருவிலே இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். கண்பானவர்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் அநேகர் நம்மிடத்தில் சொல்லுவார்கள், நான் குறிப்பிட்ட இந்த மாதத்தில் மிகவும் தோல்வி அடைவேன். குறிப்பாக ஆடி மாதம் என்றாலே எல்லாருக்கும் ஒரு தோல்வி நிறைந்த மாதம் என்று சொல்வார்கள். ஆடி மாதத்தில் தொழில் சரியாக இருக்காது, திருமண காரியங்கள் நடக்காது, இப்படி டல்லாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். ஏனென்றால் தேவன் ரெண்டு ஜனத்துக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். நீங்கள் மற்றவர்களைப் போல உங்களை ஒப்பிட வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எந்த சூழ்நிலைமையிலும் பாதுகாத்து பராமரிக்கிறவராக இருக்கிறார். சிலர் சொல்லுவார்கள், இந்த மொபைல் ஃபோன் இந்த கம்பெனியை சேர்ந்ததையா வாங்கியிருக்கிறீர்கள், இது குறிப்பிட்ட நாட்கள் ஆன பிற்பாடு செயல் இழந்து போய்விடும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதே மொபைலை வாங்கின உங்களை நீண்ட ஆண்டுகள் உபயோகிக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நம்முடைய தேவன் அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். சொல்லுவார்கள், இந்த வாகனத்தை வாங்கிவிட்டீர்களா, மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஏகப்பட்ட வாகனங்கள் ஒர்க் ஷாப்பில் போய் கிடக்கிறது என்று சொல்லுவார்கள். ஐயோ, நீங்களும் பதறி விடுவீர்கள், ஐயோ தெரியாமல் வாங்கிவிட்டேனே என்று. ஆனால் அதே வாகனத்தை நீங்கள் பல ஆண்டுகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உபயோகப்படுத்துவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவர். காரணம், அவர் நம் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாருக்கும் பலவிதமான வியாதிகள் வரலாம். ஆனால் உங்களுக்கு தெய்வீக சுகம் தொடர்ந்து இருக்கும். காரணம், அவர் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். மற்றவர்கள் தோல்வி அடைவார்கள், நாம் சக்சஸாக இருப்போம். மற்றவர்கள் வியாதி படுக்கையில் கிடப்பார்கள், நாம் சக்சஸாக இருப்போம். கடந்த ஆண்டுகளிலே கூட கொரோனா வந்தது, அநேகரை வாரிக்கொண்டு போனது. ஆனால் நாம் நன்றாக இருந்தோம். கர்த்தருடைய கிருபையினாலே இன்றைக்கும் பிழைத்திருக்கிறோம். நம்முடைய தெருவிலே காலரா என்னும் கொள்ளை நோய்கள் வரலாம். ஆனால் அந்த தெருவிலே குடியிருக்கும் நம்மை கர்த்தர் பாதுகாப்பார். காரணம் என்னவென்றால், அவர் நமக்கும் அவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். எனவே ஒரு நாளும் மற்றவர்களுடைய கூற்றுக்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். மற்றவர்களை ஒப்பிட்டு நீங்கள் பயந்து நீங்கள் வாழ வேண்டாம். அவர்களுக்கு ஆனது போல எனக்கும் ஆகிவிடுமோ, இந்த பிரச்சனை, இந்த கை, இந்த கட்டியானது அவர்களை பாதித்தது போல என்னையும் பாதித்து விடுமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு நேரிட்டது போல எனக்கும் நேரிட்டு விடுமோ, அந்த குடும்பத்திலே பொண்ணெடுத்து இன்னொரு மகன் வேதனைப்படுகிறான், என் மகளுக்கும் அப்படி ஆகிவிடுமோ, அந்த ஊரிலே மாப்பிள்ளை பார்த்து அவர்கள் கஷ்டப்படுவது போல என் பிள்ளையும் கஷ்டப்பட்டு விடுவாளோ என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான ஆண்டவர். மற்றவர்களுடைய தொழிலை காட்டிலும் உங்கள் தொழிலுக்கு ஒரு வித்தியாசம் உண்டாகும். உங்கள் கைகளின் பிரயாசத்திற்கு ஒரு வித்தியாசம் உண்டாகும். உங்கள் வளர்ச்சியிலே ஒரு வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் நிலத்தின் கனிகளாக இருந்தால் மற்றவர்களுக்கு பூச்சி அரிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் நிலத்திற்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். யாக்கோபுடைய ஈசாக்குடைய வயல் நிலத்திலே பாருங்கள், எல்லாரும் விதை விதைத்தார்கள். ஆனால் ஈசாக்குக்கு மட்டும் நூறு மடங்கு பலனை ஆண்டவர் கொடுத்திருந்தார் என்றால் நம்முடைய தேவன் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான ஆண்டவர். எனவே மற்றவர்களைப் போல அல்ல, தம்முடைய பிள்ளைகளை விசேஷித்த விதமாய் பாதுகாத்து பராமரித்து நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதான தேவன். அதே போல இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து ஆண்டவரே, எந்த விஷயத்திலும் உலக நியதிப்படி உலக மக்களின்படி எங்கள் மக்களுடைய வாழ்க்கை இருக்காமல் அவர்களை வித்தியாசப்படுத்தி இந்த உலகத்திலே வாழ வைத்து பாதுகாத்து கொள்ளும், பராமரித்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.